ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 2 ரூபாவை இப்போத்திலிருந்தே நம்ம சேவ் பண்ண ஆரம்பித்தா அக்ஷய திருதிக்கு நம்மளால் 100 மில்லிகிராம்லேருந்து 1.5 கிராம் வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். எப்படி இந்த 2 ரூபாவை சேவ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு 12 லட்சம் கடன் இருந்தப்போ என் ரியல் லைஃப்பில் நான் அதை எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். 12 lakhs டெப்ட் ப்ராப்ளம் சொல்யூஷன்னு. அந்த வீடியோவும் நீங்கள் ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வந்து இந்த அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்குகிற பழக்கம் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் நம்ம தங்கம் வாங்கினா தங்கம் பெருகும் அப்படின்றது சில பேருக்கு ஒரு நம்பிக்கை. அக்ஷய திருதின்றது பார்த்திங்கன்னா, நம்ம எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அன்றைய தினத்தில் அது பல மடங்காக பெருகுன்றது தான் மீனிங்கு. இந்த அக்ஷய திருதிக்கு நம்ம நிறைய பேரால் தங்கம் வாங்க முடியலே அப்படின்னு யோசிக்க தோணும். லோ இன்கம் வாங்குறவங்க கூட இந்த 2 ரூபாய் மணி சேவிங் சேலஞ்சை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அக்ஷய திருதிக்கு உங்களால் 100 மில்லிகிராம் தங்கமாவது வாங்க முடியும். வெறும் 2 ரூபாய் நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் சேவ் பண்ணி பாருங்கள். ஏப்ரல் 30 அக்ஷய திருதி அன்னைக்கு உங்ககிட்ட 100 மில்லிகிராம் இருக்கும். அதிகமாக சேவ் பண்ண நினைக்கிறவங்க உங்ககிட்ட 1.5 கிராம் கோல்டு சேவ் பண்ணி வாங்கியிருப்பீங்க. இந்த 2 ரூபாவை நீங்கள் 30 நாள் சேவ் பண்ணிங்கன்னா 100 மில்லிகிராம் வாங்குவீங்க. 60 நாள் சேவ் பண்ணிங்கன்னா அரை கிராம், அதாவது 500 மில்லிகிராம் வாங்குவீங்க. 90 நாள் சேவ் பண்ணிங்கன்னா உங்களால் 1 கிராம் கண்டிப்பாக வாங்க முடியும். இதுவே 100 நாள் இந்த 2 ரூபாவை சேவ் பண்ணிங்கன்னா 1.2 கிராம் டு 1.5 கிராம் வரும். ஏன்னா கோல்டு ரேட்டை பொறுத்து ஏப்ரல் மந்த்து எவ்வளோ ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி வரும். ஆனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 1.2 கிராம் நீங்கள் 100 நாள் இந்த 2 ரூபாவை சேவ் பண்ணால் வாங்க முடியும். வாங்க இந்த 2 ரூபாவை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம அக்ஷய திருதிக்கு எப்படி இந்த 2 ரூபாவை சேவ் பண்ண போகிறோன்னா 2 ருபீஸ் சார்ட் மெத்தடில் தான் நம்ம சேவ் பண்ண போகிறோம். இந்த சார்ட்டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கணுன்னா, இது மாதிரி நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு 1லேருந்து 10 நாள், 11லேருந்து 20 நாள், 21லேருந்து 30 நாள், 31லேருந்து 40 நாள், 41லேருந்து 50 நாள், 51லேருந்து 60 நாளுன்னு நம்ம 10 10 100 நாள் எழுதிக்கணும். இது மாதிரி எழுதிக்கிட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் 2 ரூபாவை எடுத்து வைக்க போகிறோம். இந்த 2 ரூபான்றது பார்த்திங்கன்னா நம்ம லோ இன்கம் வாங்குறவங்களால கூட ஈஸியாக எடுத்து வைக்க முடியும். தினச்சம்பளம், வார சம்பளம் வாங்குறவங்களாலையும் எடுத்து வைக்க முடியும். இந்த 2 ரூபாவை நீங்கள் இது மாதிரி மெத்தடில் சேவ் பண்ணிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக அக்ஷய திருதிக்கு 100 மில்லிகிராம்லேருந்து 1.5 கிராம் வரையும் ஈஸியாக வாங்க முடியும். நிறைய பேர் வந்து அக்ஷய திருதிக்கு என்னால் கோல்டு வாங்க முடியலேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் கண்டிப்பாக உங்களால் வந்து அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்க முடியும். வாங்க இந்த 2 ரூபாவை எப்படி எடுத்து வைக்கலான்னு பார்க்கலாம். முதல் நாள் 2, ரெண்டாவது நாள் 4, மூணாவது நாள் 6, நாலாவது நாள் 8. எப்படி எடுத்து வைக்கிறோன்னா 2 ரூபாவை அந்த நாளோட மல்டிபிள் பண்ணி எடுத்து வைக்கணும். முதல் நாள் 2 ரூபா, ரெண்டாவது நாள் 2 ரூபாவை 2 × 2 4, 3 × 2 6, 4 × 2 8, அஞ்சாவது நாள் 10 ரூபா, ஆறாவது நாள் 12 ரூபா, ஏழாவது நாள் 14, எட்டாவது நாள் 16, ஒன்பதாவது நாள் 18, பத்தாவது நாள் 20, 11வது நாள் 22, 12வது நாள் 24, 13வது நாள் 26, 14வது நாள் 28, 15வது நாள் 30, 16வது நாள் 32, 17வது நாள் 34, 18வது நாள் 36, 19வது நாள் 38, 20வது நாள் 40, 21வது நாள் 42, 22வது நாள் 44, 23வது நாள் 46, 24வது நாள் 48, 25வது நாள் 50, 26வது நாள் 52, 27வது நாள் 54, 28வது நாள் 56, 29வது நாள் 58, 30வது நாள் 60, 31வது நாள் 62, 32வது நாள் 64, 33வது நாள் 66, 34வது நாள் 68, 35வது நாள் 70, 36வது நாள் 72, 37வது நாள் 74, 38வது நாள் 76, 39வது நாள் 78, 40வது நாள் 80, 41வது நாள் 82, 42வது நாள் 84, 43வது நாள் 86, 44வது நாள் 88, 45வது நாள் 90, 46வது நாள் 92, 47வது நாள் 94, 48வது நாள் 96, 49வது நாள் 98, 50வது நாள் 100, 51வது நாள் 102, 54வது நாள் 104, 53வது நாள் 106, 54வது நாள் 108, 55வது நாள் 110, 56வது நாள் 112, 57வது நாள் 114, 58வது நாள் 116, 59வது நாள் 118, 60வது நாள் 120, 61வது நாள் 122, 62வது நாள் 124, 63வது நாள் 126, 64வது நாள் 128, 65வது நாள் 130, 66வது நாள் 132, 67வது நாள் 134, 68வது நாள் 136, 69வது நாள் 138, 70வது நாள் 140, 71வது நாள் 142, 72வது நாள் 144, 73வது நாள் 146, 74வது நாள் 148, 75வது நாள் 150, 76வது நாள் 152, 77வது நாள் 154, 78வது நாள் 156, 79வது நாள் 158, 80வது நாள் 160ன்னு சொல்லிட்டு நம்ம 100 நாளும் இந்த 2 ரூபாவை மல்டிபிள் பண்ணி இந்த சார்ட் மெத்தடில் நம்ம எடுத்து வைக்கலாம். இது மாதிரி நம்ம தினச்சம்பளம் வாங்குறவங்க, வார சம்பளம், தினமும் வந்து பூ விற்போம், ஆட்டோ ஓட்டுவோம், அது மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தினம் தினம் பணம் வரும். அது மாதிரி வரும் பொழுது இது மாதிரி சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம கிச்சனில் பேஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு நாள் என்ன 2 ரூபாவா 2 ரூபாவை இப்படி அடிச்சுட்டு அதை உண்டியலில் போட்டு வைங்க. ரெண்டாவது நாள் 4 ரூபாவை 4 ரூபா அப்படி அடிச்சுட்டு உண்டியலில் போட்டு வைங்க. அல்லது வந்து உங்ககிட்ட அந்த நாளுக்கான பணம் வந்து எக்ஸஸாக இருக்குதுன்னா ஒரு 24 ரூபா இருக்குன்னா இது மாதிரி 12வது நாள் 24 ரூபாவை நீங்கள் அடிச்சுட்டு உண்டியலில் போடுங்க. இது மாதிரி நம்ம கையில் எப்போல்லாம் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை இந்த சார்ட்டில் எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த அமௌண்ட்டை அடிச்சுட்டு நீங்கள் உண்டியலில் போட்டிங்கன்னா 100 நாள் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக 1 கிராமுக்கு மேலே தங்கம் அக்ஷய திருதியில் வாங்க முடியும். இப்போ வந்து தினமும் இது மாதிரி சேவ் பண்ணுறவங்க உண்டியலில் போட்டு சேவ் பண்ணுங்கள். இதுவே வந்து நான் 30 நாளைக்கு ஒரு முறை அல்லது 10 நாளைக்கு ஒரு முறை நான் சேவ் பண்ண போகிறேன்றவங்க எப்படி சேவ் பண்ணலான்னா 10 நாள் முதல் 10 நாள் வந்து 110 ரூபா எடுத்து உண்டியலில் போடுங்க. ரெண்டாவது 10 நாள் 310, மூணாவது 10 நாள் 510, நாலாவது 10 நாள் 710, அஞ்சாவது 10 நாள் 910, ஆறாவது 10 நாள் 1110, ஏழாவது 10 நாள் 1310, எட்டாவது 10 நாள் 1510, ஒன்பதாவது 10 நாள் 1710, பத்தாவது 10 நாள் 1910ன்னு இது மாதிரி வந்து 10 நாளைக்கு ஒரு முறை கூட நீங்கள் உண்டியலில் போடலாம். இது மாதிரி வந்து 10 நாளைக்கு ஒரு முறை போடுங்க, உங்களால் கண்டிப்பாக கோல்டு வாங்க முடியும். இதுவே வந்து மாதத்துக்கு ஒரு முறை போட போகிறேன் அப்படின்றவங்க மாதத்துக்கு ஒரு முறை இது மாதிரி போடலாம். ஃபஸ்ட்டு 30 நாள் முதல் மாதம் 930 ரூபாய், ரெண்டாவது மாதம் 2730 ரூபாய், மூணாவது மாதம் 4530 ரூபாய். லாஸ்ட்டாக அந்த 10 நாள் இருக்கு இல்லைங்களா, அந்த 10 நாளுடைய பணம் 1910 ரூபாய். இது மாதிரி நீங்கள் வந்து 30 நாளைக்கு ஒரு முறை கூட போடலாம். நீங்கள் 100 நாளும் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா 10,100 ரூபாய் சேவ் பண்ணியிருப்பீங்க. இதுவே ஏப்ரல் வரும் பொழுது 1 கிராம் தங்கம் 8,500 ரூபாய் இருந்தாலும் உங்களால் ஈஸியாக இந்த 10,100 ரூபாய்க்கு 1 கிராம் தங்கம் வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் அக்ஷய திருதி ஆஃபரில் நீங்கள் இல்லாமல் வாங்க முடியும். இதுவே வந்து உங்களுக்கு 100 மில்லிகிராம் வாங்கணுன்னா 930 ரூபாய் எடுத்துகிட்டு போய் வாங்கலாம். அரை கிராம் வாங்கணுன்னா 3660 ரூபாய் 2 மாதம் சேவ் பண்ணி வாங்கலாம். இதுவே 1 கிராம் வாங்கணுன்னா 3 மாதம் நீங்கள் இது மாதிரி சேவ் பண்ணிங்கன்னா 8,190 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணியிருப்பீங்க. 1 கிராம் தங்கம் ஈஸியாக வாங்க முடியும். இதுவே 100 நாள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா 1.2 gram to 1.5 gram ஈஸியாக உங்களால் வாங்க முடியும். இப்போத்திலிருந்தே நீங்கள் அக்ஷய திருதிக்கு சேவ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போத்திலிருந்தே நம்ம சேவ் பண்ணோம்னா ஏப்ரல் 30 அக்ஷய திருதி வருது. அந்த அக்ஷய திருதிக்கு 2 நாள் முன்னாடி இந்த சார்ட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அப்படி கம்ப்ளீட் பண்ணும் பொழுது 2 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் புக் பண்ணி வச்சு நீங்கள் அக்ஷய திருதி அன்னைக்கு வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் இந்த வருஷம் உங்களால் 1 கிராம் தங்கம் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். லோ இன்கம் வாங்குறவங்க கூட இந்த அக்ஷய திருதிக்கு உங்களால் தங்கம் வாங்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.